அக்டோபர் 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
ருத்ரா.
வாயா ஜேம்ஸ் பாண்டு, வாயால வடை சுடுறதை விட்டுட்டு பேசாம நாமளே பணத்தை போட்டு அந்த செயினை வாங்கி கொடுத்துடலாமா?
நான் அப்படி சொல்ல வரலைங்க மேடம். ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கணும் தானே நம்மளை நம்பி நம்ம கிட்ட வந்திருக்காங்க. அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை தானே.
என்னையா எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சாரு கடமைய பத்தி எவ்வளவு அழகா லெக்சர் எடுத்துட்டு இருக்காரு. யோ, கை தட்டுங்கய்யா. காக்கி யூனிஃபார்ம போட்டுக்கிட்டு அப்படியே வெறப்பா போஸ் கொடுத்துட்டா மட்டும் நீ போலீஸ்கார ஆயிட முடியாதியா? எந்த கேஸ கொடுத்தாலும் அத உனக்கு முடிக்க தெரியணும். சரி, சொல்லிக்கிற மாதிரி ஒரு கேஸ கூட டீல் பண்ண வக்கில்லாத நீ எல்லாம் எனக்கு வந்து கிளாஸ் எடுக்கலாமா?
ஒரு போலீஸ்காரன் எத்தனை கேஸை பிடிச்சிருக்காங்கிறது முக்கியம் இல்லை மேடம். வேலையில அவன் எவ்வளவு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்காங்கிறது தான் முக்கியம். என் மனசாட்சிப்படி நான் இது வரைக்கும் சின்சியரா தான் இருந்திருக்கேன். இதுக்கு மேலே அப்படிதான் இருப்பேன் மேடம்.
யோ, கடமை அது இதுன்னு வாய் கிழிய வீரவசனம் பேசுனல, உன்ன ஒரு துப்பறியும் புலின்னு நீயே பெருசா நினைச்சிட்டு இருக்கல. சரியா, இப்ப நான் உன்கிட்ட ஒரு சேலஞ்ச் பண்றேன். நீ எங்க போவியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. உனக்கு ஒரு வாரம் டைம். அதுக்குள்ள இந்த அம்மாவோட கேஸ நீ முடிச்சு காட்டணும். இல்லன்னு வச்சுக்கோ, நீ ஒரு வெத்து வேட்டுன்னு புரிஞ்சுகிட்டு என் கால்ல விழுந்து நீ மன்னிப்பு கேட்கணும். இனிமே நான் என்ன பேசினாலும் நீ என்னையா பதிலையே காணோம்? இப்பவே முடியாதுன்னு வந்து என் கால்ல விழுந்துறியா?
அப்படி ஒரு நிலைமை எனக்கு எந்த காலத்துலயும் வராது மேடம். இந்த சவாலை நான் ஏத்துக்கிறேன் மேடம். இன்னும் ஒரு வாரத்துல இவங்களோட செயின் நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன். அப்படி முடியலன்னா இந்த வேலையிலேயே நான் இருக்க மாட்டேன் மேடம்.
வேலை வீணா போகுது.
வாங்கம்மா போலாம்.
சார்.
என்ன சார், ஏதோ அவசரமா பேசணும்னு சொல்லி வர சொன்னீங்க, என்ன விஷயம் சார்?
ருத்ரா எங்க?
இன்னும் சரியா தெரியல சார், தேடிட்டு தான் இருக்கோம்.
தேடுறேன்னு வாயில சொன்னா மட்டும் போதாது மிஸ்டர் ரகுவரன். கொஞ்சம் இறங்கி வேலை செய்யணும். நிஜமாவே தேடணும். சும்மா ஏதோ மக்களுக்கு சொல்ற மாதிரியே சொல்லக்கூடாது.
இல்ல மேடம், நான் சீரியஸா தேடிட்டு தான் இருக்கேன் மேடம்.
நீங்க தேடுற லட்சணம் தான் தெரியுதே.
என்ன மேடம் சொல்றீங்க?
ருத்ரா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா சார்? Super sir. எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நான் உடனே போய் அவளை தூக்கிட்டு வந்து உங்க முன்னாடி நிப்பாட்டுறேன்.
நாங்க கண்டுபிடிக்கல, குரு தான் கண்டுபிடிச்சிருக்கான். அவன் இருக்கிற ஏரியாவில் தான் அவ இருக்காளாம். அதான் அவளை தூக்க ஆள் அனுப்பிச்சிட்டோம்.
அவளா? அவ அங்க இருக்கான்னு எனக்கும் தகவல் வந்துச்சு சார்.
அப்புறம் ஏன் அவளை தூக்கல?
அந்த பொண்ணு ருத்ராவா இருக்க வாய்ப்பே இல்லை மேடம். அவ ருத்ரா சாயல்ல இருக்கிற வேற யாரும் ஒருத்தி. அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டீங்க. அவளை தூக்க அனுப்புன ஆளை உடனே வர சொல்லுங்க.
எதுக்கு திரும்ப வர சொல்லணும்?
தப்பான ஆளை தூக்கிட்டு வந்து நாமளே ஏன் மேடம் பிரச்சனையை உண்டாக்கணும்? சூழ்நிலை சரியில்லை மேடம். அடிக்கடி நிறைய கேஸ் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. சார் வேற எலெக்ஷன்ல நிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல இவர் எதுல மாட்டினாலும் சிக்கல் தான்.
எனக்கு இந்த எலெக்ஷன் பத்தியோ பிரச்சனை வருங்கிறத பத்தியோ எந்த கவலையும் கிடையாது. எனக்கு அவ வேணும், உயிரோட வேணும். என் பையன் வாழ்க்கைய நரகமாக்குன அவளை என் கையாலேயே கொல்லணும்.
மேடம், உங்க வருத்தமும் வேதனையும் எனக்கு நல்லா புரியுது. ஆனா இன்னொரு தப்பு பண்ணா அந்த வருத்தமும் வேதனையும் இன்னும் ரொம்ப அதிகமாயிடும். நான் அவளை பத்தி விசாரிச்சுட்டு சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவு வேணாலும் எடுங்க மேடம்.
நாங்க என்ன செய்யணும்னு நீங்க எனக்கு சொல்ல வேண்டாம்.
இல்ல மேடம், நான் என்ன சொல்ல வரேன்
எதுவும் பேசாதீங்க.
சார், வரேன் சார்.
வந்தனா,
என்ன?
எனக்கு என்னமோ அந்த ஏசி சொன்னதுதான் சரியா இருக்குமோன்னு தோணுது.
எது
அங்க இருக்கிறது ருத்ரா மாதிரி இருக்கிற பொண்ணுன்னு சொன்னாரு அது.
அப்படின்னா அந்த குரு என்ன முட்டாளா? அவன் எதுக்கு ருத்ராதான்னு சொல்லணும்?
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி அவன் அந்த பொண்ணை பார்த்து பயந்து போய் அவளை ருத்ரான்னு சொல்றானோன்னு எனக்கு தோணுது. ருத்ரா வெளியே இருக்கிறது நமக்கு மட்டும் ஆபத்து இல்லை, அந்த ஏசி ரகுவரனுக்கும் ஆபத்து. அப்படி இருக்கிறப்ப அவ ருத்ராவா இருந்தா உடனே தூக்கி உள்ள போடணும்னு தானே சொல்லுவாரு. அவர் அப்படி சொல்லனா அவர் ருத்ரா இல்லைன்னு தானே அர்த்தம். வந்தனா அவர் சொல்ற மாதிரி நாம இதுல கொஞ்சம் நிதானமா போறதா நல்லதுன்னு தோணுது. நாம செஞ்ச அந்த தப்பை மறைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நமக்கு தான் தெரியும். இப்ப மறுபடியும் அவசரப்பட்டு யாரோ ஒரு பொண்ணு மேல கை வச்சு அதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இன்னொரு பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால அந்த ஏசி ரீகன்ஃபார்ம் பண்ணி சொன்னதுக்கு அப்புறமா நாம மற்ற ஆக்ஷன் எடுக்கலாம்.
அவளைதான் தூக்க ஆள் அனுப்பிட்டீங்களே.
வந்தனா அவங்கள திரும்பி வந்துருங்கன்னு கால் பேக் பண்ணிக்கலாம்.
இதுல அந்த ஏசி ஏதாவது சொதப்பு இருந்தா நான் டென்ஷன் ஆயிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
சாப்பிட்டாச்சாண்ணே? ஆ,
ஆ சாப்பிட்டாச்சு. இந்தாங்க.
என்னண்ணே உணவுக்காக உண்டியில உடச்சு வந்துட்டீங்களா?
ம் ஆமாண்ணே.
அண்ணே, உங்ககிட்ட காசு வேணும்னு யார் கேட்டது? சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து தரால. அப்பார்ட்மெண்ட் ஆள் தானே, உங்களெல்லாம் நம்பி தானே கடையை ஆரம்பிச்சிருக்கோம். என்னண்ணே போங்க.
பரவாயில்ல இருக்கட்டுண்ணே.
இது இப்போ உன்னை ஏதாவது பண்ணி சிரிக்க வைக்கணுமே. அனுக்குட்டி, உன்னை சிரிக்க வைக்கிறதுக்கு அங்கிள் 2 ஜோக் சொல்ல போறேன். நீ எப்படி சிரிக்க போறேன்னு பாரு. சரி, கல்யாண வீடுகள்லாம் வாழை மரம் கட்டுறாங்கல்ல, அது எதுக்குன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். ஏன்னா அதை கட்டலைன்னா கீழே விழுந்துரும். சரி, இப்ப பாரு நீ எப்படி சிரிக்கிறேன்னு.
என்ன சார் ஆச்சு?
இல்ல, செல்போன்ல ஒரு கார்ட்டூன் படம் காமிச்சேன், அதையும் லைக் பண்ணல. அப்புறம் சரி ஜோக்கு சொன்னா சிரிப்பா அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லி பார்த்தேன். எதையுமே ரசிக்காத விரும்பாத ஒரு குழந்தைய முதன் முறையா இப்பதான் பாக்குறேன்.
அவ ஏற்கனவே நடந்த அதிர்ச்சியில இருக்கா சார். உடனடியா அவகிட்ட எந்த மாற்றத்தையும் எதிர்பார்க்க முடியாது.
சார் வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
வாங்க சார், உட்காருங்க.
உட்காருங்க.
என்ன சார் சாப்பிடுறீங்க?
ஒரே தலைவலியா இருக்கு, ஒரு காஃபி கொடுங்களேன் சார். நீங்க ஏதாவது?
சரிங்க சார்.
சொல்லுங்க. நான் இந்த அப்பார்ட்மெண்ட்ல செக்ரட்டரியா இருக்கிறதுனால வர்றவங்க போறவங்க எல்லாம் ஒரு காப்பி வாங்கி கொடுத்துட்றாங்க. இதோட ஓசியில 9 காப்பி ஆயிருச்சு.
சரிங்க, 2 காஃபியா கொடுங்க. ம்.
சரிங்க சார்.
சார் என்ன சார் ரொம்ப டல்லா இருக்கீங்க?
ஆ,
தலைவலினாலதானா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா?
இன்னைக்கு ஒரு கேஸ் வந்துச்சு, மண்டை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கு.
அப்படி என்ன கேஸு? ஏதாவது கொலை கேஸா?
ஆஹா, அவ்வளோ பெரிய கேஸ்லாம் இல்லை சார்.
ஆ
ஒரு சாதாரண செயின் திருட்டு கேஸ் தான்.
ஆ
நம்ம மாந்தோப்பு காலனியில காலையில ஒரு பொண்ணு கழுத்துல இருந்த 3 பவுன் செயினை அறுத்துட்டு போயிட்டானுங்க.
ஆ ஆ ஆ
ஆனா ஒரு க்ளூவும் கிடைக்கல. Thank you. எடுத்துக்கோங்க சார். அங்க சிசிடிவியும் எதுவும் இல்லை. அந்த ஏரியால இருந்த ஒரே கேமராவும் வேலை செய்யல. வந்தவன் யாரு, அறுத்தவன் யாருன்னு ஒரு டீட்டெயிலுமே தெரியல. எந்த லீடுமே இல்லாம அவங்களை எப்படி பிடிக்க போறேன்னு தெரியல சார். ஏற்கனவே அந்த இன்ஸ்பெக்டர் என்ன வறுத்தெடுப்பாங்க. இப்போ இந்த கேஸ் வேற என்கிட்ட வந்துருச்சா, அவங்க என்ன அல்வா மாதிரி சாப்பிட்டுருவாங்க.
என்ன சார் பண்றது? கிடைச்சா தானே திருடனை பிடிக்க முடியும். கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும்?
நீங்க சொல்லிட்டீங்க, டிபார்ட்மெண்ட் இருக்கிற நாங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல சார். எப்படியாவது கண்டுபிடிச்சு தானே ஆகணும்.
பப்ளிக்ல எதுக்கு சார் இவ்வளவு நகையை போட்டு போகணும்? அந்த மாந்தோப்பு ஏரியாவே ஒரு சேஃப்டி இல்லாத ஏரியா. அதுல இப்படி துணை இல்லாம போலாமா?
பாதுகாப்பு இல்லாத ஏரியாலையும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை தானே சார். எல்லாருக்கும் தனித்தனியா கொடுக்க முடியலனாலும் அந்த ஏரியாவை ஒரு பயமில்லாத ஏரியாவை மாத்திருக்கணும்.
நீங்க ஒருத்தர் ஃபீல் பண்ணி எதுவும் மாற போறதில்ல. விடுங்க, மாறணும்னு இருந்தா மாறிட போகுது.
விடிஞ்சு போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்கா? ஏய் பவானி, பவானி, எந்திரி, நேரமாச்சு பாரு, எந்திரி.
உங்களுக்கு தூக்கம் வரலனா எதுக்குங்க அடுத்தவங்க உயிரை வாங்குறீங்க? நிம்மதியா கொஞ்சமாச்சும் தூங்க விடுறீங்களா? சும்மா நொய் நொய்னுட்டு. ஆமா, இவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு காலையில எந்திரிச்சு காஃபி வேற போடணுமா? வேற வேலை இல்ல எனக்கு.
செயின் ஸ்நாச்சிங் கேஸ்களை கண்டுபிடிப்பதற்கான டிப்ஸா? லோக்கல் செயின் ஸ்நாச்சர்களை எல்லாம் தூக்கி வந்து விசாரிக்கும் விதத்தில் விசாரித்தால் உண்மையை கண்டுபிடிக்கலாம். அல்லது அவர்கள் மொபைல் நம்பரை எடுத்து அதில் எந்த நம்பர் சம்பவம் நடந்த இடத்தில், சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த இடத்தில் ஆக்டிவாக இருந்தது என்பதை வைத்து அவன்தான் குற்றவாளி என்பதை கண்டுபிடிக்கலாம். யாரா இருக்கும்? அல்லது வேறு ஒரு பெண்ணின் கழுத்தில் ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட செயினை போட்டு அதே ஏரியாவில் மீண்டும் நடமாட விட்டு செயின் ஸ்நாச்சருக்கு வலை விரிக்கலாம். அந்த ஏரியாவில் சிசிடிவி இல்லை என்பதால் அவர்கள் தைரியமாக வந்து வழிப்பறியில் ஈடுபட வாய்ப்புள்ளது. அப்போது கையும் களவுமாக பிடிக்கலாம். யாரா இருக்கும்? நான் இந்த கேஸை விசாரிக்கிறேன்னு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் தான் எனக்கு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. யாரா இருக்கும்? நேர்ல சொல்லாம ஏன் இப்படி எழுதி போடணும்?
Good morning sir. என்ன எவ்வளோ காலையில்?
நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இப்போ தான் ஜாகிங்கை முடித்தேன். சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
அது அந்த செயின் ஸ்நாச்சிங் கேஸ் இருக்குல்ல,
ஆமாம், கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னீங்களே.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு யாரோ டிப்ஸ் எழுதி அதை நியூஸ் பேப்பர்ல வச்சு அனுப்பியிருக்காங்க.
Quite interesting. போலீஸ்கே டிப்ஸா? அதில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கா சார்?
ட்ரை பண்ணா ஒர்க் அவுட் ஆகும் போல தான் தெரியுது.
அப்போ ட்ரை பண்ணி பார்த்துட வேண்டியது தானே சார்?
பண்ண தான் போறேன். நான் இப்போ கால் பண்ணது எதுக்குன்னா,
எதுக்கு சார்?
இல்லை இந்த டிப்ஸை நீங்கள் தான் எனக்கு அனுப்புனீங்களான்னு தெரிஞ்சுக்கதான்.
நானா சார்? நான் எதுக்கு சார் உங்களுக்கு லெட்டர் எழுதி அனுப்ப போகிறேன்? நேரில் சொல்லியிருக்க மாட்டேனா
நீங்கள் இல்லைன்னா எனக்கு வேற யார் அனுப்பிச்சிருக்க போறாங்க?
சார்? யாராக இருந்தாலும் உங்களுக்கு நெருக்கமானவங்களாக இருந்திருப்பாங்க, இல்லை உங்களுக்கு வெல்விஷராக இருந்திருப்பாங்க
வெல்விஷராக இருந்தாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நேர்லயே சொல்லிருக்கலாமே, இல்லை ஃபோனில் சொல்லிருக்கலாம். எதுக்கு இப்படி பேப்பரில்?
சார். அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் சார். நாம் இப்போ அந்த காரணத்தெல்லாம் தேட வேண்டாம். முதல்ல குற்றவாளியை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம் சார். இப்போ நமக்கு குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம்.
அதுவும் சரிதான். சரி, அப்புறம் பார்ப்போம் கதிர்.
Okay sir, bye sir.
இந்த ஆள் இப்ப எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றான்? Hello sir.
டேய், உனக்கு அறிவு இருக்காடா?
சார், நான் குரு பேசுறேன் சார். வேற யாருக்கோ கால் பண்றதுக்கு பதிலா என் நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் உனக்கு தான் கால் பண்ண, உன்னை தான் கேட்டேன். என்ன ஓவர்டேக் பண்ணி பெரியவர்கிட்ட பேசுற அளவுக்கு வந்துட்டல?
சார், ஓவர் டேக் எல்லாம் பண்ணல சார். உங்ககிட்ட சொன்ன நீங்க கேட்கல, அதனால தான் அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதா போச்சு.
உனக்கு அறிவு இல்லைங்கிறத அப்பப்ப நிரூபிச்சுட்டே இருக்காத. டேய், உன்கிட்ட வராதவளை பத்தி நீ எதுக்குடா பயப்படுற? அவ பழைய ருத்ரா இல்லடா, ஏதோ பொழப்ப தேடி அங்க வந்திருக்கா. அவளை பார்த்து நீயும் பயந்து மத்தவங்களையும் பயமுறுத்திட்டு இருக்காத. பெரியவரும் அவரோட வைஃபும் என்ன காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒன்னாலதான்.
சார், நான் ஒன்னும் யாரையும் பயமுறுத்தல சார். அவ என்ன தேடி வீட்டுக்கே வந்துட்டா.
என்னடா சொல்ற?
அதனால தான் நான் பயத்துல பெரியவர்கிட்ட போய் சொன்னேன்.
அவ வந்தான்னு சொன்னிய, வந்து என்ன சொன்னா?
அவ வேற யாரையே தேடி வந்த மாதிரி இங்க வந்து புலன் விசாரணை பண்ணிட்டு போனா.
ஒருவேளை நீ சொன்ன மாதிரி அவ உன்னை விசாரிக்க வந்திருந்தா இந்நேரம் உன்னை அவ போட்டு தள்ளி இருக்கணும், இல்ல இழுத்துட்டு போய் கூண்டுல ஏத்தி இருக்கணும். ஆனா அவ அப்படி பண்ணலையே.
சார், அவ என்னை பார்த்து இருந்தா தானே அப்படி பண்ண முடியும். நல்ல வேலை அப்ப நம்ம மூர்த்தி இங்க வந்திருந்தான். அவனை வச்சுதான் அவளை சமாளிச்சு அனுப்புனேன். அவ என்னை பார்க்கவே இல்லை சார்.
டேய், இத கூட உன்னோட பயனும் தான் நான் சொல்லுவேன். அவ நிஜமாலுமே வேற யாரையோ கூட தேடி வந்திருக்கலாம்.
சொன்னா புரிஞ்சுக்குங்க சார். அவ இங்க வந்திருக்கிறது என்ன தேடிதான்.
அவ உன்னைத்தான் தேடி வந்தாங்கிறது கன்ஃபார்மா தெரிஞ்சா முதல்ல சாக போறது நீதான்டா.
ஐயோ சார், அதைத்தானே சார் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அவ என்னை கொல்லாம விட மாட்டா. அந்த அளவுக்கு என்னால அவ கஷ்டப்பட்டிருக்கா சார்.
டேய், நீ அவளால சாக போறேன்னு நான் சொல்லல. அவளுக்கு நீ உயிரோட தான் வேணும். அவ எல்லாரையும் உன்னை வச்சு மொத்தமா பிடிக்கலான்னு தான் பாப்பா. இந்த கேஸுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு உனக்கே நல்லா தெரியும். நீ ருத்ரா கிட்ட மாட்டினா நீ உண்மைய சொல்லாம இருக்க அவங்க உன்னை போட்டு தள்ளிடுவாங்கன்னு நான் சொன்னேன். அதை விட உன்னை தேடி ருத்ரா வரக்கூட வேண்டாம். வந்ததா நீ நினைச்சதா சொன்னாலே போதும், நீ பேசாம இருக்க உன் மூச்சையே நிறுத்திடுவாங்க.
சார், நீங்க என்ன சார் சொல்றீங்க?
உண்மையை தான் சொன்ன. அதனால அவசரப்பட்டு உளறி உயிரை விட்டுறாத.
சரி சார், வேற என்னதான் சார் செய்யறது?
நீ ஒன்னும் செய்ய வேண்டாம், அமைதியா இரு.
ம்
ருத்ரா எதுக்காக வந்திருக்கா, அவ திட்டம் என்னன்னு நான் கண்டுபிடிக்க ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
ம்.
அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணலாம். அது வரைக்கும் நீ அவ கண்ணில் படாம சேஃபா இரு. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
யார் அது?
நான் தான்ப்பா அம்மா.
யாரா இருந்தாலும் பக்கத்துல வராதீங்க.
இன்னும் எத்தனை காலத்துக்கு தான்ப்பா நீ இப்படி இருட்டு அறையிலேயே இருக்க போற?
அவ கிடைக்கிற வரைக்கும் எனக்கு இந்த இருட்டு வாழ்க்கை தான்.
அவளுக்காக நீ எதுக்குப்பா ஒண்ணு அழிச்சுக்கணும்? நீ வாழ வேண்டிய பையன்.
எது சரின்னு எனக்கு தெரியும். என்னை யார் எதுவும் சொல்ல வேண்டாம்.
இல்லப்பா, அவ
அவளை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற வரைக்கும் ஒருத்தரும் உள்ள வரக்கூடாது. போங்க.
எப்படி நாங்க அவளை கூட்டிட்டு வந்துருவோம்?
இதையே எத்தனை மாசமா சொல்லிட்டு இருப்பீங்க? வந்தா அவளோட வாங்க, இல்லைன்னா இந்த பக்கம் வர்ற வேலையை வச்சுக்காதீங்க. தயவு செய்து இங்க இருந்து போங்க, போங்கன்னு சொல்றல.
அவனை எதுக்கு போய் டிஸ்டர்ப் பண்ற வந்தனா?
என்னது டிஸ்டர்பா? அவன் நம்ம புள்ளங்க. 8 மாசமா வெளி உலகத்தையே பார்க்காம இப்படி ஒரு இருட்டு ரூம்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு பெத்த மனசு கேட்க மாட்டேங்குது.
அந்த வருத்தம் எனக்கும் இல்லாம இல்ல. இருந்தாலும் நாம போனா அவன் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறானே. அவனை நாம ஏன் டென்ஷன் பண்ணணும்?
இதுக்கெல்லாம் காரணம் அந்த ருத்ரா. அவ சாகணுங்க. அத நடத்த நான் எத்தனை உயிரை பலி கொடுக்கறதா இருந்தாலும் அதெல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்ல.
நாம அதுக்கான ஏற்பாட்டை பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். நடக்கும், கவலைப்படாத. வா.
ருத்ரா எங்க இருக்க? ருத்ரா எங்க இருக்க? ருத்ரா நீ எங்க இருக்க?
ம், சரி வா சொல்றேன், வா.
ருத்ரா ருத்ரா ருத்ரா.